Hello friends, welcome to Kavins all in one. இன்றைக்கி வீடியோவில் கோவைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு கோவைக்காய் எடுத்திருக்கேன். காய் வந்து இந்த மாதிரி பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பிஞ்சாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டு நுனிகளையும் கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கோவைக்காய் மாதிரியே இருக்கிற இன்னொரு காய் வந்து மிதுக்கங்காய் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்க்குறதுக்கு கோவைக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து கசக்கும். அதனால் நீங்கள் மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்னா அது கோவைக்காயா இல்லை மிதுக்கங்காயான்னு பார்த்து வாங்குங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கோவைக்காயை அப்படியே மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா நாக்கில் இருக்க புண்ணெல்லாம் ஆறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை ரொட்டீனாக நம்ம வாரத்தில் ஒரு 2 தடவையோ 3 தடவையோ அந்த மாதிரி உணவில் சேர்த்துக்கிறம்போது தோல் நோய்கள் அதெல்லாம் எதுவுமே வராது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்க இதை அதிகமாக உணவில் சேர்த்துக்கலாம். இதை வந்து ரவுண்டாகவும் கட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீல வாக்குலையும் நம்ம கட் பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு ஆயில் விட்டுக்கலாம். அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சது இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சமாக இல்லைங்க, அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கிக்கலாம். ஏன்னா அதிகமாக வதக்கணும் அப்படின்னா நேரம் ஆக ஆக வெங்காயம் வந்து கருகிடும். இப்போ இதோட கோவக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக அதில் வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக அந்த மாதிரி தெளித்தாலே போதும். தண்ணி வந்து ஈவனாக எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதை மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறமா ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். காய் வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அதோட மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு மட்டும் சேர்த்தாலே போதும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேணும்னா இது கூட நீங்கள் கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடிடலாம். நம்ம அதிகமாக தண்ணி ஆட் பண்ணாததுனால இதை வந்து அப்பப்போ நம்ம வந்து மூடி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இல்லை அப்படின்னா கீழே வந்து பிடிச்சிடும். அதனால தான் நம்ம இதை குறைவான தீயில் குக் பண்ணணும். இதை வந்து நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். அதாவது சுருளை வதக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்லா வந்து இதை வதக்கிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபைனலாக இதோட நிலக்கடலை பருப்பை பவுட்ரு பண்ணி இதோட சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோவக்காய் வந்து நேச்சராகவே புளிப்பு சுவையுடையது. அந்த புளிப்பு சுவை, உப்பு, காரம், இந்த நிலக்கடலை பருப்பில் இருக்கிற இனிப்பு இதெல்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.